என்னாச்சு உனக்கு திடீர்னு? குறை வச்சிருக்கேன்னு இப்ப இவன் மேல வந்திருக்க. இப்ப நீ தினமும் வெள்ளிச்சா குறையா?
அவளுக்கு நீ எல்லாமே குறைதான் வச்ச. அவளுக்கு பிடிச்சதா சமைச்சு கொடு.
சாமிக்கு நான்வெஜ் கொடுக்க கூடாதுடி. விரட்டல. என்ன ஆச்சு உனக்கு?
என்ன உனக்கு செய்யணும்?
இதெல்லாம் சொல்லுவாங்க சாமி வந்து
சொல்லுவேன்.
மிரட்டுறா, பயமா இருக்குது. ஆ சரி. ஏய் இதோட விட்டு என்னாச்சு? ஏய் என்னாச்சு?
ஹாய் செலோடீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல். என்னடா மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி தான், மீண்டும் மீண்டும் தான், நானே தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நல்ல யோசனை கிடச்சிது. அதனால சரி நம்ம ப்ராங்க் பண்ணலாம் அப்படின்ட்டு களத்தில் இறங்கியிருக்கேன். இந்த ட்ரெஸ்ஸில் வந்து எனக்கு வந்து ஆல்ரெடி ப்ரெக்னென்ட் ப்ராங்க்லலாம் போச்சு எட்டு லட்சம். அந்த மாதிரி இந்த ப்ராங்க் போவோம் தான் ரிட்டர்ன் இந்த ட்ரெஸ்ஸு போட்டு எடுக்கிறேன். ஸோ கொஞ்சம் நல்லா வீடியோ டல்லாக போய்கிட்டு இருக்கு. ஸோ நல்லா போகணும். நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். ஓகே, வள வளன்னு பேசாமல் என்ன வீடியோன்றதை சொல்லிடவா? ஒன்றும் இல்லை, இது இருக்கு இல்லையா, இதை நம்ம அவுத்துட்டு பேய் ப்ராங்கா இல்லை, சாமி வந்த மாதிரி ப்ராங்க் பண்ண போகிறோம். ஸோ இந்த சாமி வந்தது நம்மளுக்கு இந்த மாதிரி வந்ததும் கிடையாது. ஏன்னா நான் கிறிஸ்டின். ஸோ வந்து நம்மளுக்கு அப்படின்னா என்னன்னு தெரியாது. ஸோ நிறையா ப்ராங்க் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அது கொஞ்சம் ஃபன்னாக இருந்துச்சா. சாமி வந்த நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது, அதே மாதிரி நம்மளுக்கு கமெண்ட்லேயும் இதை கேட்டதும் கிடையாதே, நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை ட்ரை பண்ணியிருக்கேன். கேட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ நான் இதை புதுசாக ட்ரை பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா இதை புதுசாக தான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் வந்து நிறைய வீடியோஸ்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்தது, ஃபன்னாக இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம கொண்டு போவோம். குட்டியை நம்ம இந்த வீடியோவில் வந்து என்னென்ன சொல்கிறோமோ அதெல்லாம் செய்ய போகிறாங்க. எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஸோ ரொம்ப பேசாமல் வந்துடலாம். நான் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்தேன். குட்டி ஃப்ரெஷ்ஷப் ஆக போயிருக்காங்க. ஸோ வரத்துக்குள்ளேயே நான் சாமி ரூமான நிற்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. ஓகே, வீடியோ எப்படி இருக்குன்றத பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சாமி கும்பிடும் போது நம்ம கரெக்டாக இதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேமராவை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. எப்போ வருவாங்கன்னு வேற தெரியல. நான் வேற வெளியே இருந்து இருந்து பார்க்குறேன். கதவை திறந்து தான் கிடக்கு. வரட்டும், நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, நம்ம வந்து பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணி பூலாம் வச்சு சூப்பராக இருக்குது. என்ன நடக்க போகுது தெரியல. ஈரமாக தான் இருக்குது தலை. ஷோ அப்படியே பாருங்க என்ன நடக்குமோன்ட்டு. கால் தான் வலிக்குது.
குளிச்சிட்டியா? இங்க வாப்பா, தீப்பெட்டி காலி ஆயிடுச்சு. கேஸ்ல போய் கொளுத்திட்டு வரியா?
என்னாச்சு?
இதோ இது சாமி கும்பிடுறது.
இன்னுமா நீ சாமி கும்பிடாம இருக்கியா? எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா?
நீ வந்தாதான் கும்பிடுவேன் எப்பவுமே. இந்தா இந்தா ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வந்தேன்.
நான் ரெடி ஆயிட்டேன். இது பண்ணு. இவ்வளோ நேரமும்
இது கொளுத்து தீப்பெட்டி இல்ல,
சோபா சாவடிக்கிற நீ.
ஒரே ஒரு தீப்பெட்டி இருந்ததா, அதனால இதுக்கு மட்டும் கொளுத்திக்கிட்டேன் அகலுக்கு.
இந்தா இப்படி இப்படி ஸ்டார்ட் பண்ணு, சாமி கும்பிடு.
ஐயோ இரு,
ஏசி எவ்வளோ ஆஃப் பண்ண மாட்டேன். ஏசி போட்டு
விடு. அழகா இருக்கா?
ம் நல்லா தான் இருக்கு. வச்சிரு.
ஏன் எனக்கு இது பிடிச்சிருக்குன்னு அடிக்கிறேன், உனக்கு என்ன வந்துச்சு?
சரி போதும் போ, அடிக்காத.
எனக்கு இந்த மாதிரி பட்டை வச்சா ரொம்ப பிடிக்கும்.
எதுக்கு இப்போ நீ பட்டெல்லாம் வச்சுட்டு இருக்க? இப்படிதான் இப்ப சாமி கும்பிடுவாங்களா யாராவது பட்டை போட்டுட்டு? போதும் வையுமோ அங்க.
இராதா, அது அமையிற வரைக்கும் கும்பிடணும். நல்லா இருக்கனா?
சாமி கும்பிட்றதெல்லாம் நல்லா இருக்குதான்னு கேட்பாங்களா யாராவது? லூசா நீ? என்ன ரெடியாச்சு? வாயிலெல்லாம் போட்டுட்டு இருக்க விபூதி எடுத்து. போதும் ஒய்யுமோ அத சாமித.
வீட்டை காமிச்சிட்டு வந்தேன்.
போதும் குடும்பம், அது என்னமோ பண்ணிட்டு இருக்க, வையுமோ. சாமி
சாமி கும்பிட்டு.
சாமி எனக்கு நல்லா புத்தியை கொடுங்க சாமி. இவ்வளோ என்ன ஆகுதுன்னு தெரியல, பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கா. இவளுக்கு ஒரு நல்லா புத்தியை கொடுங்க. திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல. என்னமாச்சு? ஏய் சாமி வந்துருச்சாடி? ஏய் என்னாச்சு?
நீ பட்டெல்லாம் போடும் போதே எனக்கு ஒரு சந்தேகமா ஆச்சு உன் மேல. திடீர்னு என்ன இது? ஏய் என்னடி, என்ன என்ன ஆச்சு உனக்கு திடீர்னு? இப்ப எதுக்கு வந்திருக்குது, என்ன ஏதுன்னு தெரியாம நான் யா- என்ன பண்றதுன்னே தெரியல. இதெல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியல.
ஆத்தா வந்துட்டேன்.
அத்தா வந்திருக்கியா? இப்ப எதுக்கு தேவையில்லாம எனக்கு புரியல. எனக்கு எதுவுமே பண்ண தெரியாது. எங்களுக்கு எதுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியலையே.
சொல்லிடுறேன். ம்.
என்ன சொல்லிடுறீங்க? எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எங்கள்கிட்ட எதுக்கு வந்திருக்கீங்க?
நான் சொல்லிடுமா?
சின்ன பிள்ளைகிட்ட. அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது வேற. என் மேல வந்தா கூட பரவாயில்ல, உன் மேல எதுக்கு வந்திருக்குது? ஏய் என்னடி பண்ற? கைய விடு.
ஆத்தா வந்திருக்கேன்.
ஓ இங்க பாரு,
சொல்லு.
என்னத்துக்கு இப்படி பண்ற? இப்படி முறைச்சிக்கலாம். இப்ப என்னத்துக்கு வந்திருக்கிற? என்ன உனக்கு பிரச்சனை? மோ எதுக்கு அப்படி பண்ற?
சொல்லிடு. எதுக்கு அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ற?
ஐயோ ஐயோ,
எதுக்கு அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ற?
எந்த பொண்ணை நான் டார்ச்சர் பண்ணேன்?
யாரு மேல வந்திருக்கனா நீ அவளெல்லாம் டார்ச்சர் பண்ற?
ஓ நான் எங்கம்மா உன்னை டார்ச்சர் பண்ணிருக்கேன்? நீதாம்மா என்ன டார்ச்சர்.
என்ன இல்ல
யாரு யார?
இந்த பொண்ணு
அதுதாம்மா உன்னை என்னைக்குமா நான் டார்ச்சர் பண்ணிருக்கேன்? என்ன குறை வச்சிருக்கேன்னு இப்ப இவன் மேல வந்திருக்க. இப்ப நீ தினமும் வெள்ளிச்ச குறையா
அவளுக்கு நீ எல்லாமே குறைதான் வச்ச. அந்த பொண்ணு நீ நல்லா பாத்துக்க மாட்டியா?
நல்லா பாத்துக்கலையா? வெள்ளி செவ்வானா நல்லா சாமி கும்பிடுறோம், நல்லா ஊரை சுத்த வைக்கிறேன், வேற என்ன பண்ண உன்ன? இல்ல எனக்கு புரியல எதுக்கு இது?
விபூதி கொடு. ஆத்தா கேக்குறேன்ல, குடு.
ஏய் என்ன ஆச்சுன்னு கேட்டுட்டு இருக்கேன் இப்போ நான்.
விபூதி குடு குடு
ஓ புரியல, நீ பண்றதே எனக்கு புரியல, எனக்கு தெரியல நீ என்ன பண்றேன்னு. இப்போ வேற இது என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
குடு.
பக்கத்துல இருக்கவங்க ஏதாவது சாமிக்கு வாயில ஏதாவது போடுவாங்களான்னு தெரியல.
கையில கூடு.
என்னத்துக்கு?
இதுல வெய்ய கையில கூடு. இந்த கையில
ஓ போதும்.
இன்னவே வெய் ஆத்தா சொல்.
ஏ நீ
அவளுக்கு நீ எதுக்கு இவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குற? அவளை நல்லா பாத்துக்கிறியா நீ?
யாருக்கு கொடுத்தேன்? அத்தா இப்படி எல்லாம் குறை சொல்லலாமா அத்தா? நான் பண்றது எல்லாமே நல்லா தான் பண்றேன்.
ரெண்டு வாரமா எதுக்கு அவளுக்கு நீ நான்வெஜ் கொடுக்கல கொடுக்கல?
நான்வெஜ் எந்த சாமி கேக்கும்?
அவ அதெல்லாம் நினைச்சு ஏங்கிட்டு இருக்கா.
ஏங்கிட்டு இருக்காளா? என்கிட்ட இது வரைக்கும் அவ சொன்னதே கிடையாது. அப்படிலாம்
அவ எப்படி சொல்லுவா?
யார் யார் சொல்லுவா?
அவளுக்கு பிடிச்சதா சமைச்சு கொடு.
சாமிக்கு நான்வெஜ் கொடுக்க கூடாதுடி. நீ என்னடி வித்திய அவளுக்கு தனியா கொடுத்துறேன்.
அவளுக்கு கொடு.
இதெல்லாம் வந்து சாமி சொல்லுமா?
நான் போயிட்ட பிறகு அவளுக்கு கொடு தெரியும்.
தப்பு. ஆ சரி சாமி, வேற என்ன பண்ண சாமி, வேற என்ன பண்ணணும் சொல்லுங்க,
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
நல்லா பண்ணிடுறேன்.
அவளுக்கு செருப்பு இல்லையா கால்ல போடு.
ஓ, டசன் கணக்கா வாங்கி வச்சிருக்கா சாமி. என்ன சாமி நீங்க இதை வச்சு இதெல்லாம் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க? ட்ரெஸ் இல்லையேன்னு கேட்பாங்களா? எந்த சாமி இதெல்லாம் கேக்குது? என்ன பண்ணிட்டு இருக்க நீ? ஏய்
சொல்லிடுறேன். அவளை நீ என்ன பண்ற?
பைத்தியம், நான் எதுவும் பண்ணலையே, நீ தான் ஏதோ பண்ணிட்டு இருக்க இப்போ.
அவளுக்கு பிடிச்ச மாதிரி நீ நடந்துக்கலையா?
ஆ ஏய்
அம்மா இல்ல, ஆத்தா வந்திருக்கேன்.
ஆத்தாவா? எந்த ஊர் ஆத்தான்னு தெரியலையே, இந்த மாதிரி இருக்குது. ரொம்ப மோசமாலாம் இருக்கு. சரி சொல்லு ஆத்தா, நீ பண்றதெல்லாம் நான் கேக்குறேன், நீ சொல்றதெல்லாம் நான் கேக்குறேன். இப்ப என்ன
இதுக்கப்புறம் வார வாரம் அவளுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். என்ன
என்ன நடந்துக்கணும்னு சொல்லுங்க, எல்லாம் நடந்துக்கிறேன்.
அவளுக்கு பிடிச்ச மாதிரி
என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, பண்ணிடலாம்.
பிரியாணி வாங்கி கொடுக்கணும், பிரியாணி வாங்கி கொடுக்கணும்.
பிரியாணி எந்த சாமி கேக்கும் சாமி? அப்படிலாம் கேட்க கூடாது. வீடு
சொல்றது புரியுதா இல்லையா?
வீடு மாத்தி வந்துட்டீங்க போல, நீங்க போல. நீங்க நீங்க அந்த வீட்டுக்கு போறவங்க எங்க வந்துட்டீங்களோ?
புரியுதா இல்லையா? அவ பெரிய ஏஞ்சல் தானே.
எனக்கு தெரிஞ்ச சாமி, நீ அந்த வீட்டுக்கு போகணும், பக்கத்து வீட்டுக்கு. என் வீட்டு தாண்டி வந்துட்டீங்க. நம்ம வீட்டுல கரெக்ட்,
கரெக்டா தான் வந்திருக்கேன். கரெக்டா வந்திருக்கனா இல்லையா?
நம்ம வீட்டுல வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது. தப்பா வந்திருக்கீங்க, நீங்க பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வாங்க சாமி.
சாமி சொல்றத கேட்கலன்னா உன்னை காவ உன்னை காவாங்கிடுவேன்.
ஏய்
கால்ல விழு, சாமி காலில விழு.
காலெல்லாம் என்னமோ ஆச்சு உனக்கு. இரு, நான் கற்பூரம் ஏற்றி உனக்கு உனக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியுது. இரு, கற்பூரம் கற்பூரம் ஏத்தி உனக்கு கொண்டு வந்து தரேன். இல்ல நீ பண்றது சரியில்லை
சொல்லிட்டேன், அவ உனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துப்பா. என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
சாமி. உனக்கு கற்பூரம் ஏத்துறேன் சாமி. நீ இதுக்கப்புறம் வர மாட்ட சாமி. எதுக்கு மாமா சாமி தப்பான இதுதான் வந்துட்டியா? நான் என்ன குறை வச்சேன்?
தப்பா வரல.
ஐயோ சாமி, பட்டுற போது சாமி.
உம், சாமிக்கு எல்லாம் தெரியும் கூடு.
ஏதாவது குறை வச்சுட்டான் சாமி உனக்கு? ஏன் சாமி இப்படி வந்திருக்கிற சாமி? இதெல்லாம் பா இதெல்லாம் இப்படி பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
சொல்லிடுறேன்,
இவ ஏன் இப்படி பண்றான்னு தெரியல.
கால்ல விழ சொன்னல, சாமி கால்ல விழலையா?
ஏன் சாமி இவ இப்படி பண்றா? இப்படி
ரத்த காவு வாங்கிடுவேன். கால்ல விழு.
இப்படிலாம் பண்ணவே மாட்டா சாமி. ஏன் சாமி இப்படிலாம் கொடுக்குறீங்க? எனக்கு பயமா இருக்குது.
ஏய், என்ன சொன்ன வாங்கிட்ட நானு?
எனக்கு இதை பத்தி வேற எனக்கு இதை பத்தி வேற அம்மா ஆக்கட்டும், உனக்கு என்னமோ ஆயிடுச்சுமோ.
சாமி சொன்னா கேட்கணும்.
ஆள்காட்டு. ஏன் ஏன் இப்படி இருக்கிற?
சாமி வந்திருக்கு, அத போய் விரட்டுற.
விரட்டல. என்ன ஆச்சு உனக்கு?
என்ன உனக்கு? கால்ல விழு,
அடிக்கலாம் செய்யற.
விழுன்ன விழு,
சரி விழு விழுறேன்.
விழு,
விழுந்துட்டான் சாமி. நீ சொன்னாலாம் கே.
படுத்து விழணும். இதுதான் நீ கால்ல விழுற லட்சணமா?
ஐயோ சாமி, நான் மன்னிச்சு சாமி, மன்னிச்சுக்க சாமி.
நல்லா இரு, நல்லா இரு.
சாமி என்ன சாமி
அவளை நல்லா நீ வச்சு காப்பாத்தணும்.
நீ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குதுடி.
உம்
என்னடி பண்ற, என்னடி வேணும் உனக்கு இப்போ?
அவளை நீ நல்லா வை சூளம்.
அவளை விட்டு போறதுக்கு என்ன சாமி நான் பண்ணும்? சாமி சாமி ஐயோ பண்றதே சரியில்லை. உண்டு, அதெல்லாம் ரொம்ப நேரம் இது பண்ணக்கூடாது. உண்டு. ஓ போதும் போதும்.
நான் இல்ல, நான் சாமிதான்.
ஆ உடுப்பா உடுப்பா, சரிப்பா சரிப்பா உடுப்பா.
புரியுதா?
ஓ எனக்கு ஒன்றும் புரியல, யாருக்கிட்ட சொல்றது?
அவளுக்கு என்ன பண்ணணும்?
ஓ
இதுக்கப்புறம் அவளுக்கு பிடிச்ச மாதிரி நீ நடந்துக்கணும்.
என்ன வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி வாங்கி கொடுத்துடலாம். என்ன வேணும்?
அவளுக்கு பிடிச்ச மெரண்டா ஜூஸ், அவளுக்கு பிடிச்ச நான்வெஜ் பிரியாணி, அவளுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு,
மிரண்டா ஜூஸா? நான்வெஜ்லாம் யார் சாமி சாப்பிடுவா? ட்ரெஸ் எல்லாம் யாராவது சொல்லுவாங்களா?
அவளுக்கு பிடிச்ச செருப்பு கிழிச்சு போட்டு போனது நடந்து சாமிய பார்த்து ஏய் சொல்றியா?
ஏய் வா ஏய் எப்பா எப்பா ஏ இரு, என்ன பண்றேனே எனக்கு தெரியல இப்போ நீ.
ம், யார பார்த்து ஏய் சொன்ன? அவளால உன்னை விடுறேன். ஏய் சொல்லுவியா சாமிய?
சாமி நான் சொல்ல மாட்டேன் சாமி, நீ பயங்கரமான ஒரு சாமியா இருக்கிற போல. சரி எனக்கெல்லாம் மூஞ்செல்லாம் சரி. தண்ணி குடிக்கிறீங்களா? இது தண்ணி குடிக்கிறேன்.
போய் ஜூஸ் எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
ஜூஸா?
அவளுக்கு பிடிச்ச மெரண்டா எனக்கும் கொடு.
ஸோ
ஏய், நான் கேட்டது எதிர்மாறா நீ பண்ண.
தண்ணி கொஞ்சம் குடி, கரெக்டாகிடுவேன்.
ஜூஸ் கேட்ட மெரண்டா,
கொஞ்சம் குடிங்க, கொஞ்சம் குடி
இத நான் கேட்கல, ஜூஸ் கேட்டேன்.
தண்ணி.
சாமி சொன்னா செய்யணும், அதுக்கு மாறா பேசுனேன் போனேன்.
நீ எதுக்கு
நீயா
சாமி இது வந்திருக்கு, நீ ஏன் அப்படி தண்ணி இல்லாத தட்டி விடுற? தண்ணி குடி சாமி, கரெக்டாயிடுவ.
போ. மறுபடியும் சாமி என்ன சொல்றனோ அதை தான் நீ கேட்கணும்.
ஓ சாவடிக்கிற சாமி, வீடெல்லாம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிற. இப்ப ஏன் இப்ப வந்துட்டு இப்ப ஜூஸ் குடிக்க வந்தியா சாமி நீ?
சாமி ஜூஸ் இல்ல, அவளுக்கு பிடிக்கும்ன்றதுக்காக இந்த சாமி ஏத்துக்கிட்டு குடிக்கிறேன்.
இந்தா இந்தா இந்தா.
குடு,
சோ ஏன் சாமி இப்படிலாம் பண்ற? என்ன ஆச்சு உனக்கு இன்னைக்கு?
போதும்.
என்ன உனக்கு நான் குறை வச்சேன் இப்ப என்ன இப்படி பண்ற, ஆட்டி படைக்கிற? நான் சொல்றது கேட்க மாட்டேங்கிற.
நீ வச்சது எல்லாம் குறைதான் சொல்லிட்டேன்.
என்ன குறை? இவளை விட்டு இப்ப போவியா போக மாட்டியா? ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செய்யணும்.
செய்யறேன், எல்லாமே பண்றேன், உனக்கு என்ன பண்ணல இது வரைக்கும்?
புரியுதா?
புரியுது புரியுது சாமி.
புரியுதா? அவளுக்கு பிடிச்சத செய்யணும்.
எப்படியாவது பண்ணு, எப்படியாவது போய் நான் முடியல. ஏய் போய் ஆக்காட்டு விபூதியா அடிக்கிறேன். ஏன் அப்படி?
ஏய் போயிடா சாமிய பார்த்து.
ஐயோ ஐயோ சாமி அப்படி போயிடுங்க சாமி. ஏன் சாமி இவ்வளவு
சாமிய பார்த்து என்ன வார்த்தை கேட்ட?
என்னமோ ஆச்சு உனக்கு? பயமா கத்தாத.
அம்மாவா? அது அவ, இப்ப நான் சாமி,
பயமா இருக்குமோ?
இப்ப நான் ஆத்தா வந்திருக்கேன்.
சரி சாமி, சரி விடு விடு. என்ன சரி, எனக்கு வேற பயமா இருக்குது. பக்கத்து வீட்டுல போய் கூட்டம்.
சாமிக்கு கை வலிக்குது, அமுக்கி விடு.
சாமி எந்த சாமியுமா கையெல்லாம் அம்மி கூட சொல்லுவான்?
அமுக்கணும்,
இது பார்த்தா எனக்கு தெரியல. நீ சாமி வந்து பலி பண்ற மாதிரி எல்லாம் தெரியல எனக்கு. நீ ஏதோ பழி வாங்குற மாதிரி இருக்குது எனக்கு.
சாமிக்கு அமுக்கணும். கையை அமுக்க முடியுமா? முடியாது, முடியாது.
என்ன நீ பண்ணிட்டு இருக்க நீ இப்போ?
அமு சாமி சொன்னா செய்யணும்,
இதெல்லாம் சொல்லுவாங்க சாமி வந்து
சொல்லுவேன்.
மிரட்டுறா, பயமா இருக்குது. ஆ சரி,
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
ம்,
ஆ போதும். ஆ
யாரு அது?
ஏய் என்னடி ஆச்சு? சோ
உங்களை பார்க்கணும்னா என்ன தாண்டி வரணும்.
ஏய் என்ன?
ஆத்தால அமுக்கு
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க நீ? என்னாச்சு உனக்கு?
சா ஆத்தால ஏ ஏ நீ நிறைய சொல்ற. மரியாதை கொடுக்கணும், மரியாதை முக்கியம்.
சரி அம்மா கொஞ்ச நேரம் உட்காருமா, உட்காரு கொஞ்ச நேரம். டயர்டாயிட்டு உட்கார, சாமி ஆடிக்கிட்டே இருக்கிற, ஏன் அப்படி பண்ற? என்ன உனக்கு இப்போ?
போயிட்டு ஆத்தாளுக்கு
சரி நான் பண்றதெல்லாம் பண்றேன் விடு. என் மேல ஏதாவது தப்பு இருந்தா மன்னிச்சுக்கோ.
அவளுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும்,
காலில் விழுறேன், சரி நடந்துக்கிறேன். இந்த ஒரு வாட்டி மன்னி மன்னிச்சுக்கோ, இந்த ஒரு வாட்டி மட்டும் விட்டுரு அவளை.
அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்,
அவ சின்ன பிள்ளை, பாவம் வேற, அவளுக்கு ஒன்றும் தெரியாது என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு.
அவளுக்கு பிடிச்ச மாதிரி போன் வாங்கி கொடுக்கணும், அவளுக்கு பிடிச்ச மாதிரி நான்வெஜ்ஜா செஞ்சு போடணும், அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்.
ஆ சரி எல்லாம் பண்றேன். போன்லாம் கேட்டா கேட்டா எப்படி சாமி? மயக்கமா வருது எனக்கு. ஆ சரி போடுற சாமி, இந்த ஒரு வாட்டி அவளை விட்டுரு சாமி. சரி சாமி,
வெள்ளி செவ்வாய் வீட சுத்தமா இருக்கணும், சாமிய கும்பிடணும்.
நீ தான் இப்ப தண்ணி ஊத்துன, நான் எங்க சுத்தமா தான் வச்சிருக்கிறேன்.
ஓகே,
அடிக்கிற
சாமிய மரியாதை குறைவா பேசணும், மரியாதை இல்லாம பேசக்கூடாதுன்னு கூடாது கூடாது.
எந்த சாமி ஒண்ணும் இப்ப என்ன அடிக்கும்? நீ தான் அடிச்சு. ஏய் ஏய் நீ பண்றது விடு, என்ன சட்டையை விடு. நீ பண்றதே சரி, நான் பக்கத்து வீட்டுல யாரையோ கூப்பிட்டு வரேன் விடு. நீ சாமி அந்த மாதிரி பண்ண மாட்டேன்ற, என்ன பண்றேன்னு எனக்கு புரியல. பேய்க்கு ஏதாவது புடிச்சிச்சா உன்ன?
சாமி வந்திருக்கு.
என்னாச்சு உனக்கு? ஏன் அப்படி பண்ற? ஏய் என்னடி உனக்கு பிரச்சனை?
என்ன டீ இல்ல சாமி.
சரி என்ன இங்க பாரு, ரொம்ப மயக்கமாகும் உனக்கு. ஏன் அப்படி பண்ற? சொல்றது கேளு. ஏய் இந்த ஆட்டம் ஐயோயோ, நான் என்ன பண்றேன்னு தெரியலையே. கொஞ்சம் வேற ஐயோ அம்மோ, ஓ விபூதி எடுத்து அடிச்சு லெமன் கூட இல்லையே வீட்டுல. பண்றதெல்லாம் பயமா இருக்குது. அம்மோ இந்த ஒரு வாட்டி கடவுளே, இந்த வாட்டி மன்னிச்சுங்கப்பா. அவ எது பண்ணாலும் நான் எல்லாம் குறை இல்லாம பண்றேன், எல்லாமே பண்ணுவேன், நம்புங்க.
அவளை குறை இல்லாம பாத்துக்கணும், ஓகேவா?
ஏய் ஆ சரி, ஆ
பாத்துப்பியா? அவளை குறையோட வச்சிருப்பியா?
வைக்க மாட்டேன். நீ சேர்த்து சாமி வாழ வைக்கிற, நீ உனக்கு வந்தது இல்லாம என் மேல வந்தா எனக்கு என்ன ஆகும்? இதோட விட்டு என்னாச்சு? ஏ என்னாச்சு? என்னாச்சு? ஏ என்னாச்சு? தண்ணி, ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. தண்ணி கிளாஸ் வேற எங்க வச்சேன்னு தெரியலையே, தெரியலையே. தண்ணி இது தண்ணி. ஏ என்னடி ஆச்சு? மயக்கம் போட்டு வேற இருந்துட்டாலே நான் என்ன பண்ணுவேன்? பக்கத்துல யாரோ கூப்பிடுவேன். ஏய் பண்ணுவேன். மூஞ்செல்லாம் எப்படி இருக்கு பாரு, விபூதி விபூதியா இருக்குதுடி. ஏய் என்ன பாருடி, ஓ பயமா இருக்கே. மோ வீடெல்லாம் தண்ணி. என்னமோ ஆச்சு உனக்கு? ஏமோ இப்படி பண்ற? கொஞ்ச நேரத்துல என்னை ஆட்டி படைச்சிட்டடி, எனக்கு பயமா இருக்குடி நீ பண்றதை பார்த்தா. இதுதான் சொல்றேன், இங்கேயும் போதமோ தெளிவாயிட்டியா? ஏய் பயமாச்சுடி கொஞ்ச நேரத்துல எனக்கு. ஏன்டி பண்ற கடவுளே?
என்னாச்சு?
என்னாச்சுன்னு ஏன்ட்ட கேக்குற? என்ன உனக்கு ஆச்சு? ஏன் வீடு நீ ஏன் வீடு ஃபுல்லா தண்ணியாக்கி வச்சிருக்கிற?
தண்ணிலாம் ஊத்திருக்கேன்.
இவ்வளவு டயர்ட் ஆயிட்ட பாரு, ஏன் அப்படி பண்ற நீ? ஐயோ வீடு ஃபுல்லா தண்ணி. ஏன் ஏன்ட்டு கேட்டா உனக்கு சாமி வந்துருச்சு.
எனக்கு சாமியில வந்தது இல்லையே.
வந்தது இல்லைன்னா திடீர்னு வந்திருக்குது.
நான் கிறிஸ்டின், எப்படி வரும் என் மேல?
எந்த கிறிஸ்டின்லாம் அப்படிலாம் கிடையாது. திடீர்னு கற்பூரம் ஏத்திட்டே இருந்தா திடீர்னு இப்படி ஆயிட்ட நீ.
கற்பூரம் என் மேல இருந்துருச்சா?
கற்பூரம் உன் மேல விழல, கற்பூரம் காட்டி கூட போக மாட்டேங்குது உனக்கு சாமி. உன் மேலேயே தான் வந்துட்டு போகவே மாட்டேங்குது.
எப்படி போவோம்?
இங்க பாரு வீடு ஃபுல்லா தண்ணி.
எப்படி போகும்?
ஏன் என்ன பண்ண?
போகாது. சாமி வந்தா சொல்லியிருக்காங்க.
சாமி இருந்தா போக தெரியும். உன் மூஞ்சில எப்படி ஆயிடுச்சு? இப்ப நான் கொஞ்ச நேரத்துல பயம் ஆயிட்ட தெரியுமா? நீ என்னை அடிக்கிற போட்டு ஆட்டு ஆட்டம் ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிட்ட கொஞ்ச நேரத்துல.
நல்லா இல்லையா நான் மூஞ்சி? காலுக்குள்ள சொல்லிச்சா சாமி?
பின்ன கால்ல விழுந்தா கூட ஏய் சத்தியமா அதெல்லாம் நீ பண்ண கால் ஒண்ணு.
எப்படி சொல்லும்? ஜூஸ் கேட்டுச்சா?
ஏய் எல்லாமே கரெக்டா சொல்றடி.
ஏன் சொல்றேன்னா, நான் பிராங்க் எடுத்தேன் சாமி வந்த மாதிரி. எடுத்து பார்க்கலாம் நல்லா இருக்குமோ நல்லா இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு கேமரா அங்க வச்சிருக்கேன் பாரு, சொல்லிட்டு பார்க்கல.
ஓ தலை சுத்துது எனக்கு உன்னோட.
சரி வா போலாம்.
அதுக்கு எதுக்கு மச்சான் ஏன் சாமி கும்பிடுற நேரத்துல ஏமோ இதெல்லாம் எடுத்த?
ஹாய், எப்படி இருந்துச்சு பிராங்க்? ம்
ஏய் அமைதியா இருமோ நீ வேற.
சூப்பரா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா?
அவ டிஃப்ரெண்டா பட்டை
எனக்கு ஆனா வந்து சாமிலாம் வந்து நம்மளுக்குலாம் கும்பிட தெரியாதுங்க. என்ன கூப்பிட்டு
பட்டை கிட்ட போடும் போதே எனக்கு ஒரு டவுட் ஆயிடுச்சுங்க. பயந்துட்டேன் நான் வேற. இவ வேற இப்படி பண்ணிட்டு இருக்கேன்.
சும்மா சாமி வந்த மாதிரி எடுக்கலாம், ஒருத்தவங்க வீடியோ பார்த்தேன் நல்லா இருந்துச்சு, ஸோ நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு.
அடிச்சிருவோம் நான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன். நீ.
எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். இது வேற ஒரு கொண்டை வேற மலேசியா கொண்டை மாதிரி.
பயந்துட்டு நான் போட்டு விட்டுட்டு இருக்கேன். மூஞ்செல்லாம் விபூதி ஆயிடுச்சு. விபூதி எனக்கு சேர்த்து வேற அடிக்கிறேன், என்ன வேற அடிக்கிறா போட்டு.
நம்மளுக்கு இது வரைக்கும் சாமிலாம் வந்தது இல்ல.
சாமி வந்தது இல்லாம சிக்கன் மட்டன் வேற கேட்கிறேன். இதான் சாக்கு உன் ஆசைலாம் நிறைவேத்துறேன்னு நான் நினைக்கிறேன். என்கிட்ட இதான் கே என்னென்னமோ கேட்கறாங்க. ஜூஸ் வேணுமா
சிக்கன் மட்டன் ஜூஸ்.
எனக்கு? என்னமோ சா
கடந்த இரண்டு வாரமாக குட்டி எனக்கு எதுவும் செய்யவில்லை. சோ இதை வச்சு தீர்த்துக்கலாம்.
எனக்கு கற்பூரம் ஏத்தி எனக்கு சூடு வேற பட்டுருச்சு தெரியுமா? தீப்பெட்டி கூட இல்லை நம்ம வீட்டுல. கை
அதுதான் உன்னை பார்த்தா சொன்னேன்.
செம்மையா கற்பூரம் பத்தி சரியான எரிச்சல்.
அகல் மட்டும் பத்தல.
நான் அப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, விட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. செம்ம ஃபன்னியா கொண்டு போயிருப்பேன் முடிஞ்ச அளவுக்கு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல கமெண்ட் கிளிக் பண்ணுங்க. அப்ப நான் போற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனா வரும். சோ நெக்ஸ்ட் சூப்பரான vlogல பார்க்கலாம்.
பாய்.
சரி, பாய்.